ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் ஏழு வெள்ளிக்கிழமை. தனிமை இனிமை, வெறுமை புதுமை என்ற தலைப்பில் இன்று நாம் தியானி தியானிக்க இருக்கிறோம். இனிது இனிது ஏகாந்தம் இனிது என்று பாடினாள் நம் பாட்டி. தனிமை ஏகாந்தத்தை தரும். ஏகாந்தம் என்றால் ஏதோ எல்லாவற்றையும் துறந்து கஷாயம் காஷாயம் தரித்து கானகம் ஏகி கடும் தவம் புரிவதல்ல. நாம் இருக்கும் இடத்தில் இருக்கும் நிலையில் தனிமையில் நம்மை யார் என்று உணர்ந்து அந்த ஏகாந்த உணர்வில் சுகித்து இருப்பதுவே தனிமை, ஏகாந்தம். தனிமை ஓர் எல்லாமான எல்லையில்லா ஆனந்த உணர்வு. தானாயிருத்தலே தனிமையில் இருத்தலாகும். தனிமையில் இருப்பதுவே தன்மய நிட்டை, தியானம். தானாயிருத்தலே தன்னை அறிதலாம். தான் இரண்டற்றதால் உந்தீபர தன்மய நிட்டை இது உந்தீபர. பகவான் ரமணர் உபதேச உந்தியார் பாடல் இது. நான் எனும் ஏகாந்த உணர்வு உண்மை உணர்வு, ஆத்ம உணர்வு, உயிர் உணர்வு, அதுவே நம் சுய உணர்வு. நான் எனும் தன்மை உணர்வு அழியாத தோன்றி மறையாத சத்தியம். எல்லா ஜீவராசிகளிலும் அது எதுவாக இருந்தாலும் நான் நான் என்று ஒளிரும் ஆத்ம உணர்வு, ஏகாந்த ஆனந்த உணர்வு. அகந்தை நான் இந்த உடல் எனும் உணர்வு விழிப்பில் தோன்றி உறக்கத்தில் மறையும் எழுச்சி உணர்வு. நான் ஆத்மா எனும் ஆத்ம உணர்வு இருப்புணர்வு உறக்கத்திலும் மறைவதில்லை. அகந்தை உணர்வு இல்லாத உறக்கத்தின் அனுபவத்தை விழித்த பின் நன்றாக தூங்கினேன் என்று விளம்பும் உணர்வு அது. இது இரண்டற்ற அறிவும் அறியாமையுமற்ற அறிவு. அறிவு அறியாமை அற்றது அறிவு. அறிவாகும் உண்மை இது உந்தீபர அறிவதற்கொன்றுள்ளை உந்தீபர. நான் எனும் தனிமை உணர்வு தன்னை அறியவில்லை, தன்னை அறியாமல் இருக்க முடியுமா என்ற அறியாமையும் உலகை அறிபவன் நான் எனும் மாலறிவும் அற்ற இரண்டிற்கும் சாட்சியாக உள்ள ஆத்ம அறிவு. ஆத்மா ஒன்றே, ஆத்மா ஒன்றே சத்தியம். ஆத்மாவை தவிர அறிவதற்கு ஒன்றுமில்லை. உலகம் ஆத்ம வெண்திரையில் தோன்றி மறையும் படக்காட்சி. காட்சிகள் தோன்றி மறையும். ஆத்ம வெண்திரை எப்போதும் உள்ளது. அதுவே சத்தியம். எப்போதும் உள்ள ஆத்மாவை ஏன் நம்மால் உணர முடியவில்லை? நாம் நம்மை உலக எண்ணங்களோடு அடையாளப்படுத்தி கொண்டு ஆத்மாவை இழந்து விட்டோம். தனிமை இன்பத்தை இழந்து விட்டோம். நம் ஏகாந்த சுதந்திரத்தை இழந்ததோடு பிறருடைய ஏகாந்தத்தை, தனிமை சுதந்திரத்தை இழக்கவும் நாம் காரணமாகிவிட்டோம். ஆன்மீகம் என்பது சமயமல்ல, சமய உணர்வை களைவது.
அகந்தையை ஊதி வளர்ப்பது மதம். மாறாக ஆன்மீகம் அகந்தை உணர்வை ஒடுக்குவது, அழிப்பது. ஆன்மீகம் தனிமைப்படுத்தும். அது ஒரு அகமுக தனிமை பயணம். ஆன்மீக பயணத்தில் நாம் எல்லோரும் ஒன்றாகத்தான் பயணிக்கிறோம். ஆத்ம உணர்வு பெற்ற ஞானி தன்னை யாரோடும் ஒப்பிடுவதில்லை, போட்டி போடுவதில்லை. யாருக்கும் அவன் போட்டியாளன் அல்லன். வாழ்க்கையை அவன் முழுமையாக, இனிமையாக, தனிமையாக மக்களின் மத்தியில் வாழ்கிறான். தனிமை இனிமை, அது புதுமை, பேரானந்தம். அந்த உண்மை உணர்வை நாம் இதுவரை அனுபவித்ததில்லை. ஏனெனில் பயம். நாம் கூட்டத்தோடு எண்ணங்களோடு எப்போதும் இருந்து பழகிவிட்டோம். தனிமையைக் கண்டு பயப்படுகிறோம். நம்மை கண்டு நாம் பயம் கொள்கிறோம். உடல்தான் நாம் என்று குறுகிய சிந்தனையில் இருந்து இருந்த நாம் இப்போது முதன்முறையாக நம் அகண்ட சச்சிதானந்த சுரூபத்தை பார்ப்பதும் பயம் ஏற்படுகிறது. முதன் முதலாக கடலை கண்டு பிரமிக்கும் சிறு குழந்தை போல் வியப்பெய்துகிறோம். இந்த அகண்ட சாகர சச்சிதானந்த சுரூபம்தான் நாம். தன் ஆதியில் யான யாதன தெரிகிற்பின் அனாதி அனந்த சத் உந்தீபர அகண்ட சித்தானந்தம் உந்தீபர. தன்னுடைய ஆதி இயற்கை யாதென்று ஆராய்ந்தால் அது சத் சித் என்பது விளங்கும். அதை மேலும் ஆராய்ந்து கொண்டே போனால் முடிவில்லாத அகண்ட சச்சிதானந்த சுரூபமாக விரிந்து செல்வதை அறிந்து அதுவாக நிற்பாயாக. இதுவரை உடம்பாக பார்த்த நமக்கு நம் உண்மை சுரூபமான சச்சிதானந்த சுரூபம் புதிய அனுபவம். இரண்டற்ற ஏகமாய் விளங்குவதால் வெறுமை போல் தோன்றும். அது வெறுமையல்ல, முழுமையான பிரம்மம், சிவானந்த சுரூபம். ஒரு இரா பிச்சைக்காரன் திடீரென்று தன்னை உலக பணக்கார பட்டியலில் முதலிடம் பிடிப்பது போன்ற பிரமிப்பு, வியப்பு எல்லாம். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.